ஓம் சக்தி நண்பர்களே, வணக்கம். இன்று நமது The Elite Guru சேனலில் தெய்வீக ஒளியால் ஒளிரும் நவராத்திரியின் வரலாறு, புராணக் கதைகள், மகிமை என அனைத்தையும் தெய்வீக பக்தியுடன் பார்ப்போம். தொடர்ந்து கேட்டு அன்னை பராசக்தியின் அருளை பெறுங்கள். நவராத்திரி என்பது ஒன்பது இரவுகள் என்று பொருள்படும். இந்த திருநாள் அமாவாசையைத் தொடர்ந்து வரும் ஒன்பது நாட்களில் கொண்டாடப்படுகிறது. அன்னை சக்தியின் அருளால் நிரம்பிய இந்த நாட்களில் நாம் அவளை வழிபட்டு நமது வாழ்வில் வெற்றியையும் ஞானத்தையும் பெறுவோம். முதலில் நவராத்திரியின் சிறப்பை பார்ப்போம். காளையர்களுக்கு சிவராத்திரி, வைணவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி போல கன்னியர்களுக்கு ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி அன்னையின் மகிமையை உணர்த்துகிறது. இது பெண்களுக்கே உரிய ஒரு திருநாள். ஆண்டுக்கு நான்கு நவராத்திரிகள் உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? சித்திரை மாதத்தில் வசந்த நவராத்திரி, ஆனி ஆடி மாதத்தில் ஆஷாட நவராத்திரி, தை மாதத்தில் சியாமளா நவராத்திரி. ஆனால் மிக பிரதானமானது புரட்டாசி மாதத்தின் சாரதா நவராத்திரி. அமாவாசைக்கு அடுத்த பிரதமை திதியில் தொடங்கி தசமி திதியுடன் நிறைவு பெறும் இந்த நாட்கள் அன்னை ஆதிசக்தியை வழிபட ஏற்றவை. இப்போது நவராத்திரி உருவான புராணக் கதையை கேளுங்கள். எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் கம்பன் என்பவனுக்கும் பிறந்தவன் மகிஷாசூரன். மனித உடலும் எருமைத் தலையும் கொண்ட இவன் பிரம்மனை தவம் செய்து யாராலும் எனக்கு மரணம் இல்லை, நேர்ந்தாலும் அது ஒரு பெண்ணால் மட்டுமே என்ற வரம் பெற்றான். எந்தப் பெண்ணாலும் தன்னை வெல்ல முடியாது என்று அவன் உறுதியாக நம்பினான். இதனால் துணிச்சலுடன் தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினான். தேவர்கள் அஞ்சி அன்னை சக்தியை நாடினர். அன்னை அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். மகிஷாசூரனுடன் ஒன்பது நாட்கள் கடும் போர் புரிந்தாள். இறுதியில் தனது சக்கரத்தால் அவன் தலையை வெட்டி வீழ்த்தினாள். தேவர்கள் மகிழ்ந்து அவளை மகிஷாசுரமர்த்தினி எனப் போற்றினர். ஒன்பது நாட்கள் போராடி பத்தாவது நாள் வெற்றி பெற்றதால் அது விஜயதசமி எனக் கொண்டாடப்படுகிறது. ஆழமாகச் சென்று தேவி மகாத்மியம் புராணத்தில் சொல்லப்பட்ட சம்பவங்களை ஆராய்ந்தால் அசுரர்கள் மதுகைடப்பர், மகிஷாசூரன், தூம்ரலோசனன், சண்டமுண்டன், சும்பனிசும்பன், ரக்தபீஜன் என பலர் உலகை ஆட்டி படைத்துள்ளனர். தேவி பராசக்தி துர்க்கை, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல ரூபங்களில் அவதரித்து அசுரர்களுடன் போர் நடத்தினாள்.
அதில் ரக்தபீஜன் என்று ஒரு அரக்கன். இவன் கடுந்தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருக்கிறான். இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு ரக்தபீஜன் தோன்றுவான். அவனும் ரக்தபீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். ரக்தபீஜனை தேவி அழிக்கத் துவங்கியதும் கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு ரக்தபீஜன் தோன்றி உலகமே இரத்தபீஜர்களால் நிறைந்தது. உடனே தேவி தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாகத் திறந்து இரத்தபீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் ரக்தபீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விடுகிறான். இதேபோல் சும்பன் நிசும்பன்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறாள். இப்படி விஜயதசமி என்பது தர்மத்தை மீட்டெடுக்கவும் பாதுகாக்கவும் துர்காதேவி அசுரர்களை எதிர்த்துப் போராடிய வெற்றியை கொண்டாடுகிறது. அதேபோல் விஜயதசமி அன்று தொடங்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். இப்போது நவராத்திரியின் மகிமையை பார்ப்போம். துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி இவர்கள் பூமி, சூரியன், சந்திரனையும் தமஸ், ரஜஸ், சத்வகுணங்களையும் குறிக்கின்றனர். ஒன்பது நாட்களில் முதல் மூன்று நாட்கள் துர்க்கையை வணங்குகிறோம். துர்க்கை வலிமையின் அம்சம், தீய சக்திகளை அழிக்கும் இச்சா சக்தி. அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியை வணங்குகிறோம். லட்சுமி செல்வம், வளம், அருளும் கிரியா சக்தி. கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியை வணங்குகிறோம். ஞானத்தையும் ஆன்மீக உயர்வையும் தரும் ஞான சக்தி. விஜயதசமி இந்த மூன்று அம்சங்களிலும் வெற்றி பெறுவதை குறிக்கிறது. வலிமையால் தடைகளை வென்று, செல்வத்தால் வாழ்வை வளமாக்கி, ஞானத்தால் மோட்சத்தை அடையும் திருநாள். அடுத்ததாக கொலு. நவராத்திரியின் கொலு அமைப்பு ஒரு ஆழமான தத்துவத்தை உள்ளடக்கியது. கொலு அன்னை ஆதிசக்தி இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பதை உணர்த்துகிறது. அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலுவின் மகத்துவம். மகிஷாசூரனை அழிக்க அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை அவளிடம் அளித்து பொம்மைகளைப் போல நின்றனர். இதை நினைவுகூரும் வகையில் கொலு அமைக்கப்படுகிறது. ஒரு அறிவு உயிர்கள் முதல் ஆதிசக்தி வரை அனைத்தையும் உள்ளடக்கிய பொம்மைகள் கொலுவில் இடம்பெறுகின்றன. இது அன்னையின் தெய்வீக சக்தி எல்லா உயிர்களிலும் வியாபித்திருப்பதை அழகாக எடுத்துரைக்கிறது. நவராத்திரியின் ஆழமான தத்துவத்தை கொலு அமைப்பின் மூலம் முன்னோர்கள் அழகாக வடிவமைத்துள்ளனர். கொலு ஒன்பது படிகளில் அமைக்கப்படுகிறது. முதல் படி ஓரறிவு உயிர்கள், மரங்கள், செடி கொடிகள் போன்ற பூங்காக்கள் இடம்பெறும். இது இயற்கையின் அடிப்படை உயிர் சக்தியை குறிக்கிறது. இரண்டாம் படி ஈரறிவு உயிர்கள், நத்தை, அட்டை போன்ற மெல்ல ஊறும் உயிரினங்கள்.
மூன்றாம் படி மூன்றறிவு உயிர்கள், எறும்பு, பூரான் போன்றவை உணர்வு மற்றும் இயக்கத்தின் அடுத்த கட்டத்தை காட்டுகின்றன. நான்காம் படி நான்கறிவு உயிர்கள், பறவைகள், இவை பறத்தல் மற்றும் சுதந்திரத்தின் அடையாளம். ஐந்தாம் படி ஐந்தறிவு உயிர்கள், பசு, யானை போன்ற விலங்கினங்கள் உணர்ச்சிகளுடன் வாழும் உயிர்களை குறிக்கின்றன. ஆறாம் படி ஆறறிவு உயிர்கள், மனிதர்கள், வணிகர், குறவன், குரத்தி போன்ற பொம்மைகள் இங்கு இடம்பெறும். ஏழாம் படி தெய்வ அவதாரங்கள், நவகிரகங்கள், ரிஷிகள், முனிவர்கள் போன்ற தெய்வீக பொம்மைகள். எட்டாம் படி மும்மூர்த்திகள், சிவன், விஷ்ணு, பிரம்மா மற்றும் அவர்களுடன் தேவியரின் பொம்மைகள் இடம்பெறும். ஒன்பதாம் படி ராஜராஜேஸ்வரி அன்னையின் பிரதான வடிவம். பூரண கலசத்துடன் அவளது உயர்ந்த சக்தி இங்கு விளங்குகிறது. கொலுவின் தத்துவம் இந்த ஒன்பது படிகள் ஆன்மாவின் பயணத்தை அழகாக விளக்குகின்றன. ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உயர்ந்து ஆறறிவு மனித நிலையை அடைகிறது. பின்னர் மனமும் மதமும் அடங்கி முனிவராகி தெய்வீக நிலையை எட்டுகிறது. இறுதியாக அம்பிகையுடன் ஐக்கியமாகி மோட்சத்தை அடைகிறது. இதுவே கொலு அமைப்பின் ஆழமான தாத்பரியம். நவராத்திரியின் தெய்வீக மகிமையைப் பற்றிய இந்த பயணம் உங்கள் இதயத்தில் பக்தி ஒளியை ஏற்றியிருக்கும் என நம்புகிறோம். அன்னை துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதியின் அருளால் உங்கள் வாழ்வு வலிமை, செல்வம், ஞானத்தால் நிறையட்டும். உங்கள் நண்பர்கள், உறவினர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அன்னையின் அருளை அனைவருக்கும் பரவச் செய்யுங்கள். உங்கள் நவராத்திரி அனுபவங்களை, அன்னையின் அருள் பற்றிய உங்கள் எண்ணங்களை கருத்து பகுதியில் பகிருங்கள். இந்த நவராத்திரியில் அன்னையை மனதார வழிபட்டு தீயவற்றை அழித்து நன்மைகளைப் பெறுவோம். விஜயதசமியில் வெற்றி உங்களுடன் இருக்கட்டும். அன்னையின் மூன்று ரூபங்களையும் வணங்கி அவர்களின் அருளால் நம் வாழ்வை ஒளிமயமாக்குவோம். ஓம் சக்தி.